ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மே ஒரு டிஸ்கஷன் மாதிரி தாங்க, சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T N P S C group four third phase counselling வருமா வராதா அப்படின்ட்டு ஒரு சில பேர் வந்து கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த T N P S C group four two thousand எயிட்டீனில் வந்து பிப்ரவரி மந்தில் நடந்தது. ஸோ அது முடிஞ்சு உங்களுக்கு ரொம்ப லக்கி ஆக்சுவலாக கேண்டிடேட்ஸ். ஏன்னா டக்குன்னு ஒரேடியாக வந்து முடிஞ்ச உடனே கவுன்சிலிங் முடி ஃபஸ்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் முடிஞ்ச உடனே சீக்கிரமாகவே செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் வச்சுட்டாங்க. ஸோ அதுலேயும் வந்து எல்லாமே வந்து ஆல் ஓவர் ஃபுல்லாகிடுச்சு, எல்லாமே வந்து ஜீரோ வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ அது அதுக்கப்புறம் இந்த STENO TYPIST என்னாச்சு அப்படின்றத ஒரு சின்ன சும்மா ஒரு இன்ஃபர்மேஷன் ஷேரிங் மாதிரி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பிஃபோர் that, இந்த T N P S C group four third phase counselling வருமா அப்படின்னு கேட்குற கேண்டிடேட்ஸுக்கு கேண்டிடேட் டேரெக்டாக செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் அட்டன் பண்ணாங்களே, அவங்க சொன்ன விஷயத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறீங்களே, ஸோ இது மற்ற டீட்டெயிலாம் விட்டுருங்க, இது டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்லேயே இருக்குது. ஸோ இப்போ இந்த சிவி த்ரீ அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்குல்ல, அதை பாருங்களேன். Junior analyst, junior chemist and chemist and archaeological something ஏதோ ஒரு எக்ஸாம் ஒன்று நடந்திருக்கு. அதுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் த்ரீ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அண்ட் then next பாருங்கள், ஆட்டோமொபைல் இன்ஜினியர் மெயின்டெனன்ஸ் சம்திங் அது ஒரு எக்ஸாம் இருக்குது. அதில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் த்ரீ அப்படிங்கிற ஒரு விஷயத்த அதுலேயும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், டூரிஸ்ட் ஆஃபீஸர் இந்த ஜென்ரல் சர்வீஸ், அது ஏதோ ஒரு எக்ஸாம், அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் த்ரீ அப்படிங்கிற ஒரு விஷயத்த கிளியராக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா group one main written exam, group one அதுவும் அது ஏதோ ஒரு எக்ஸாம்னே வச்சுக்கோங்க, அது குரூப் ஒன்னுட்டு இல்லை, ஏதோ ஒரு எக்ஸாம்னே வச்சுக்கோங்க. ஸோ அதுலேயும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் த்ரீ அப்படிங்கிற ஒரு விஷயத்த மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் பார்த்த இந்த குரூப் ஒன் ஆகட்டும், டூரிஸ்ட் ஆஃபீஸர் ஆகட்டும், ஆட்டோமொபைல் ஆகட்டும், ஜூனியர் அனலிஸ்ட் ஆகட்டும், ஸோ இந்த எந்த எந்த எக்ஸாமாக இருந்தாலும் இந்த டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் வெப்சைட்டில் மென்ஷன் பண்ணியிருக்கிறது சிவி த்ரீ அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்படின்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் த்ரீ வரைக்கும் போயிருக்கு, ஏதோ ஒரு எக்ஸாம் போயிருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். ஓகேங்களா? ஸோ நான் இது வரைக்கும் அதை நே நான் ஐ மீன் நேராக நான் பார்த்தது கிடையாது. ஸோ இந்த சேனல் ஆரம்பித்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆகுது. So group four, group two L two thousand செவன்டீன்லேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அதில் செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் வரைக்கும் இப்போ தான் பார்த்துருக்கோம். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் எப்போ நடக்கும்னு கேட்கும்போது கூட நான் பார்த்தது கிடையாது. சோஃபார் டேட்டா நம்ம ஒன் ரெகுலராக ஒரு ஒரு நாளும் என்னென்ன ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துக்கிட்டு இருந்தோம். செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ குரூப் டூ ஏக்கும் குரூப் ஃபோருக்கும் நமக்கு ஒரு அனலைசிஸ் சொல்லலாம், ஓகே இந்த டைமில் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. இப்போ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் த்ரீ எப்போ கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு உண்மையாலுமே என்கிட்ட ஆன்சர் கிடையாது. And certificate verification three conduct பண்ணுவாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, வேக்கன்சி சப்போஸ் இருந்தது அப்படின்னா நம்ம சொல்லலாம் கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. பட் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் செகண்ட் ஃபேஸ் கவு ஃபஸ்ட்டு ஃபேஸ் கவுன்சிலிங்கில் இருந்த வேகன்சிஸ் எல்லாமே, அதாவது ஃபில் ஆகாமல் இருந்த வேகன்சிஸ் எல்லாமே செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங்கில் கம்ப்ளீட்டாக வந்து ஃபில் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஸோ கம்ப்ளீட்டாக வந்து ஃபில் ஆகி ஜீரோ ஆகிடுச்சு. ரிமைனிங் இருந்த வேகன்சிஸ் எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, M U L D A multiple disabilities. So அந்த கேட்டகரி கேண்டிடேட்ஸ் இல்லாத காரணத்தினால அது ஃபில் ஆகாமல் இருந்தது. அண்ட் ரொம்ப ரேர் கேசஸில் ஏதோ ஒரு கம்யூனிட்டி ஒன்றோ இல்லை ஒன்று தான், ஒன்று ரெண்டு அப்படி தான் இருந்தது. ஸோ அது ரொம்ப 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 ரேர் கேசஸ், ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு காரணத்தினால நம்ம சர்டி கவுன்சிலிங் த்ரீ வந்து நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. இப்போ எதுக்கு நீ இதெல்லாம் காட்டின, குரூப் ஒன்றை காட்டின, டூரிஸ்ட் ஆஃபீஸர், ஸோ இந்த மாதிரிலாம் எதுக்கு காட்டின, சிவி த்ரீ அப்படின்னு போட்டிருக்குன்ட்டு, அது என்ன அப்படிங்கிறது எனக்கும் தெரியாது, ஓகேங்களா? பட் டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் நம்ம பார்க்கும்பொழுது ஓ கவுன்சிலிங் டூ, கவுன்சிலிங் த்ரீ இந்த மாதிரி C V one, C V two, C V three எதனா மென்ஷன் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்க்கும்பொழுது ஓ இந்த மாதிரியும் வந்திருக்கு. அது என்ன அடிப்படையில் கொடுத்துருக்குறாங்க, பழைய ஆட்களே கொடுத்துருக்குறாங்களா இல்லை புதுசாக கொடுத்துருக்குறாங்களா அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியாது. பட் உங்ககிட்ட சும்மா காட்டுறதுக்காக என்னென்னா இந்த மாதிரி சிவி ஒன்னும் இருக்குது, சிவி டூவும் இருக்குது, சிவி த்ரீயும் இருக்குது, அப் இது இந்தந்த எக்ஸாம்ஸ்லாம் கூப்பிட்டுருக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை காட்டுனது, ஓகேங்களா? குரூப் ஃபோருக்கு இந்த மாதிரி எதுவும் கிடைக்கல, வெப்சைட்டில் இல்லை. இது ரொம்ப பழசாக இருக்கும், பழைய கேண்டிடேட்ஸுக்கு மேபி இது தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ யாருன்னா கேண்டிடேட்ஸ் குரூப் ஃபோர்லேயோ குரூப் டூயே விடுங்க, குரூப் டூ இப்போ தான் வந்தது. ஸோ குரூப் ஃபோரில் பழைய கேண்டிடேட்ஸ் யாருன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் த்ரீ வரைக்கும் நான் போயிட்டு வேலையை வாங்கினேன் அந்த மாதிரி யாருன்னா இருந்தீங்க, இந்த வீடியோவை பார்த்தீங்க இல்லை கேள்விப்பட்டீங்க, உங்கள் நண்பர்கள் உங்கள் சுற்று வட்டாரத்து வட்டாரத்தில் யாருன்னா வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் த்ரீக்கு போயிட்டு வேலை வாங்கினாங்க இல்லை சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் த்ரீ கண்டக்ட் பண்ணாங்க குரூப் ஃபோரில் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அது நிறைய பேர் பார்ப்பாங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம எனக்கு தெரியல அது எப்படின்ட்டு அப்படின்ட்டு. பட் மற்ற எக்ஸாம்ஸில் இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் த்ரீ வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை உங்ககிட்ட காட்டணும், கூப்பிட்டுருக்காங்க, அது ஒன்று டூவோட ஸ்டாப் பண்ணாமல் த்ரீக்கும் கூப்பிட்டுருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லணும் தான் இதை காமிக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கமிங் டு குரூப் ஃபோருக்கு நீங்கள் எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் கிடையாதுங்க. ஏன்னா எல்லாமே ஜீரோ ஆயிடுச்சு. அதான் ஆஸ் யூஷுவல் நான் சொன்ன மாதிரி எம்யூஎல்டிஏ மல்டிபிள் டிசபிலிட்டிஸை தவிர்த்து மீதி எல்லாமே ஃபில் ஆயிடுச்சு. ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் த்ரீலாம் கூப்பிட மாட்டாங்க அப்படிங்கிறது இப்போ நான் சும்மா பார்க்குறேன், என்னுடைய கணிப்பில் நான் சொல்கிறது, ஓகேங்களா? இப்போ இன்னொரு விஷயம், கேண்டிடேட்ஸ் வந்து இப்போ செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் போய் அட்டன் பண்ணாங்க. ஸோ செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் போய் அட்டன் பண்ண கேண்டிடேட்ஸ் அங்கே இருக்கிற டிஎன்பிஎஸ்சி அதிகாரிகள் கிட்ட இந்த மாதிரி கேட்டிருக்கிறாங்க, சார் எப்போ sir third phase counselling conduct பண்ணுவாங்களா சார் அப்படின்னு கேட்டதுக்கு டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸர்ஸ் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இல்லைப்பா அவ்வளோதான்ப்பா, இதோட முடிஞ்சிருச்சுப்பா, தேர்ட் ஃபேஸ் கவுன்சிலிங்லாம் கிடையாதுப்பா அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. ஸோ இப்போது டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸர்ஸ் இந்த ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்களா? இப்போ இதுக்கும் ஃபஸ்ட்டு ஃபேஸ் கவுன்சிலிங் அட்டன் பண்ண ஒரு கேண்டிடேட் கேட்ட கேள்விக்கு நான் இப்போ ஒரு லிங்க் போடுறேன் பாருங்கள். என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபேஸ் கவுன்சிலிங்கில் நூற்றி அறுபது நூற்றி ஐம்பத்தொம்போது இந்த மாதிரி சம்திங் ஏதோ ஒரு மார்க் எடுத்து க கவுன்சிலிங் போய் போகும்பொழுது அவங்களுக்கு நீங்கள் இல்லைப்பா வேக்கன்சி கிடையாது, நீங்கள் நெக்ஸ்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் கண்டக்ட் பண்ணாங்கன்னா அப்போ வாங்கப்பா அப்படின்னு சொன்னாங்க, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஃபேஸ் கவுன்சிலிங் நடக்கும்பொழுது வேகன்சி இப்போதைக்கு ஃபுல்லாகிடுச்சுப்பா, இப்போ கிடையாது, செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் கண்டக்ட் பண்ணாங்கன்னா நீங்கள் அட்டன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு செட் ஆஃப் கேண்டிடேட்ஸ் கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு செட் ஆஃப் கேண்டிடேட்ஸ் கிட்ட என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அவ்வளோதான்ப்பா, செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங்லாம் வந்து கண்டக்ட் பண்ண மாட்டாங்கப்பா அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இதில் நூற்றி அறுபது கொஷின்ஸ் கரெக்டாக அட்டன் பண்ண ஒரு சில கேண்டிடேட்ஸ் கிட்ட கூட செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் இல்லைன்ற விஷயத்தையும் சொன்னதாக கேண்டிடேட்ஸ் சில பேர் கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் நூற்றி ஐம்பத்தெட்டு, நூற்றி ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தொம்போது இந்த மாதிரி ஒரு சில பேரும் அவங்களும் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நான் ஆக்சுவலாக கேண்டிடேட்ஸ் கமெண்ட் பண்ணதை வச்சு தான் நான் சொல்கிறேன் நான். ஸோ இதில் என்னென்னா, இப்போ டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸர்ஸ் சொல்கிறது மட் அதாவது அங்கே ஒர்க் பண்ணுற ஆஃபீஸர்ஸ் அவங்க சொல்கிறது தான் இறுதியான தீர்ப்பு. ஐ மீன் அவங்க சொல்கிறது தான் ஃபைனலைஸ்டான டெசிஷன். அவங்க சொல்லிட்டாங்கன்னா அவ்வளோதான், அது அப்படியே நடந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. இது வரைக்கும் இந்த ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் நான் இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணி இந்த ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸில் நான் சொல்கிறேன், ஒரு வேகன்சிஸ் வந்து அவங்க போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் வேகன்சிஸ், ஒரு நூறு வேகன்சிஸ் தான் இந்த இந்த வேலைக்கு, ஸோ இந்த நூறு வேகன்சிஸ்க்கு மேலே கிடையாது அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டாங்கன்னா ஒரு சில கேண்டிடேட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் நான் ரெண்டு வருஷமாக நான் டிஎன்பிஎஸ்சி எழுதிட்டு இருக்கிறேன், எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னு சொல்லிட்டு வேகன்சிஸ் வந்து இதுக்கு மேலே இன்க்ரீஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நானும் அதை என்ன பண்ணேன், சார் ரைட்டு ப்ரீவியஸ் கேண்டிடேட் சொல்கிறாங்க இன்க்ரீஸ் பண்ண மாட்டாங்களா, இதுதான் ஃபைனலைஸ்டு அப்படின்னு பார்த்தா மறுபடியும் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. ஸோ மறுபடியும் இன்க்ரீஸ் பண்ணிட்ட உடனே கவுன்சிலிங் டேட் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, கவுன்சிலிங் கேண்டிடேட்ஸ் போயிட்டு இருக்காங்க. ஸோ அவ்வளோதான், ஒன்ஸ் கவுன்சிலிங் அட்டன் பண்ணிட்டாங்க, கவுன்சிலிங் போட்டுட்டாங்க, ஸ்கெடியூல் போட்டுட்டாங்க அப்படின்னா வேகன்சிஸில் கையை வைக்க மாட்டாங்க, இன்க்ரீஸ் பண்ண மாட்டாங்க, குறைக்கவும் மாட்டாங்கன்ட்டு ப்ரீவியஸ் அட்டன் பண்ண கேண்டிடேட் சொன்னாங்க. அதை மறுபடியும் நானும் அப்டேட் பண்ணேன். பட் பார்த்தா எல்லாமே டோட்டலாக வந்து அப்படியே மாறி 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 வந்துகிட்டு இருக்கு. ஸோ ஒரு விஷயம் நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேங்க, இது வரைக்கும் இந்த ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸில் வேகன்சி எதுலேயுமே குறைக்கவே கிடையாது. அவங்க எந்த வேகன்சிஸ் கொடுத்துருக்குறாங்களோ நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் அதை விட பல மடங்கு அப்படியே வந்து இன்க்ரீஸ் பண்ணி தான் வந்து நிறையா கொடுத்துருக்குறாங்க. விஏஓலாம் பார்த்தீங்கன்னா கொடுத்தது ரொம்ப கம்மி குரூப் ஃபோரில், ஆனால் இன்க்ரீஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா அதிக அளவில் இன்க்ரீஸ் பண்ணாங்க, அப்படியே டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. And total number of vacancies உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், nine thousand three hundred and fifty one something இருந்தது. அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் பண்ணதை பார்த்தீங்கன்னா டுவெல் தௌசண்ட் கிட்ட போயிடுச்சு. ஸோ டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு புது வருஷத்தில் கொடுக்க வேண்டிய நோட்டிஃபிகேஷன் வேகன்சிஸை இந்த அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ ஃபார் இந்த ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸில் வேகன்சிஸ் இன்க்ரீஸ் தான் ஆயிருக்கே தவிர கம்மி ஆகலை. அண்ட் இப்போ செகண்ட் ஃபேஸ் நடந்ததில் கூட குரூப் டூ ஏக்கு நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் பேட்ச் தான் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது நான் வெப்சைட்டில் அவங்க அப்டேட் பண்ணலை. அவங்க வெப்சைட்டில் அப்டேட் பண்ணாத காரணத்தினால குரூப் டூ ஏல நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் அதிகமாக கேண்டிடேட்ஸ் எப்படி போயிருக்கிறாங்கன்ற விஷயம் நமக்கு தெரியல. ஓகேங்களா? அது தெரிஞ்ச கேண்டிடேட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தேன். அதில் சில பேர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் சொல்லியிருந்தாங்க. அது எப்படி நம்ம கண்ணால் பார்த்தா தானே நம்ப முடியும், ஸோ அதுக்கு முன்னாடி நம்ப முடியாது. ஸோ அந்த ஒரு காரணத்தினால அதை அப்படியே விட்டுருங்க. ஸோ இப்போது இந்த குரூப் ஃபோருக்கு தேர்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் வருமா வராதா எதனா ஒன்று சொல்லுன்னு கேட்குறீங்கன்னா வரத்துக்கான நைன்டி நைன் பர்சன்டேஜ் வரத்துக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஓகேங்களா? ரிமைனிங் ஒன் பர்சன்டேஜ் என்ன அப்படின்னா, இப்போ நான் பேசி முடிக்கிறேன்னா நாளைக்கே கூட ஐ மீன் மண்டே கூட டிஎன்பிஎஸ்சி எந்த முடிவு வேணாலும் எடுக்கலாம். ஸோ டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் அப்படி தான், அவங்க என்ன நினைக்கிறாங்க என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியாது. சில பேர் இன்னொரு ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, குரூப் ஃபோர் வே நோட்டிஃபிகேஷன் எப்போ சார் வரும், அவங்க அந்த ஆனுவல் பிளானரில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்களே அந்த மந்தில் தான் வருமா சார் அப்படின்னு கேட்டால் யாருக்கு தெரியும், அடுத்த வாரமே கூட தான் வந்துடலாம், யாருக்கு தெரியும், பொறுமையாக கூட தான் வரலாம். ஸோ அதெல்லாம் வந்து டிஎன்பிஎஸ்சியை பொறுத்து தான் இருக்குது. இது வரைக்கும் இந்த ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற ஒரு விஷயம் ஒன்று, செய்கிற ஒரு விஷயம் ஒன்று. நீங்கள் இந்த சமீபத்தில் நடந்த எக்ஸாம்ஸில் நீங்கள் பார்த்துக்கலாம், டக்கு டக்கு டக்குன்னு பண்ணிட்டாங்க. யாருமே எதிர்பார்க்கல இவ்வளோ சீக்கிரமாக வந்து எக்ஸாம்ஸ்லாம் வைப்பாங்க அப்படின்ட்டு. அண்ட் இந்த வருஷமும் யாருமே எதிர்பார்க்கல. ஒரே டைமில் குரூப் ஃபோர் வருது, குரூப் டூ ஏ வருது, குரூப் டூ வருது இந்த வருஷமே டூ தௌசண்ட் நைன்டீனில். ஸோ எப்படி வேணாலும் நடக்கலாம். ஸோ இந்த தேர்ட் ஃபேஸ் கவுன்சிலிங்காகலாம் வந்து கேண்டிடேட்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்கிறத தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வேகன்சிஸ் முடிஞ்சு போயிடுச்சு, ஃபில் ஆயிடுச்சு. செகண்ட் ஃபேஸ்லேயே வந்து எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போதைக்கு மல்டிபிள் டிசபிலிட்டிஸ் மட்டும்தான் வேகன்சிஸ் ஃபில் ஆகாமல் அன்ஃபில்டெல்லாம் இருக்குது. ஸோ கேண்டிடேட்ஸ் நீங்கள் யாரும் தேர்ட் ஃபேஸ் கவுன்சிலிங்லாம் வரும்ன்ற நினப்பில் இருக்காதீங்க. இதுதான் வந்து நான் சொல்ல வேண்டியது. நைன்டி நைன் பர்சன்டேஜ் பாசிபிலிட்டிஸே கிடையாது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், நெக்ஸ்ட் வரக்கூடிய அடுத்த நோட்டிஃபிகேஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அண்ட் then next இன்னொரு கேள்வி, STENO TYPIST இந்த இரநூத்தி இருபத்தோரு வேகன்சிஸ் இருக்குல்ல, அது ஆக்சுவலாக டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் இந்த ஜூனியர் அசிஸ்டன்ட், டிராஃப்ட்மேன், விஏஓ இவங்க பக்கத்தில் டைப்பிஸ்ட் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ டைப்பிஸ்ட்டும் அப்டேட் பண்ணிட்டாங்க, ஜூனியர் அசிஸ்டன்ட் அதுவும் அப்டேட் பண்ணிட்டாங்க, விஏஓலாம். ஸ்டெனோ வந்து கவுன்சிலிங் செகண்ட் ஃபேஸ் கண்டக்ட் பண்ணலை, பட் ஆனால் அந்த நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் மட்டும் டூ டுவெண்ட்டி ஒன் இருக்கிறத மட்டும் காட்டுறாங்க. அண்ட் அப்டேட் எதுவுமே பண்ணலை. அது என்ன அப்படிங்கிறதும் எனக்கு தெரியல. ஸோ சப்போஸ் ஒரு வேளை steno typist second phase counselling கேண்டிடேட்ஸுக்கு மட்டும் எதனா பர்சனலாக எதனா மெசேஜ் வந்ததா, மெயில் வந்ததா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணால் மட்டும்தான் எனக்கு தெரியுமே தவிர, நான் அப்டேட் பண்ண முடியுமே தவிர மற்றபடி எனக்கு தெரியல. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் அப்டேட் பண்ணலை, இதை பற்றின எந்த விதமான இன்ஃபர்மேஷனும் கிடையாது. நிறைய பேர் கேட்குறாங்க STENO TYPIST என்னாச்சு, வேகன்சிஸ் அப்படியே இருக்குது, என்னாச்சு, செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் எப்போ வரும் அப்படின்னு கேட்குறாங்க. தெரியலங்க, இன்னைய வரைக்கும் தெரியல. ஒரு வேளை ஃபர்தராக பொறுமையாக அப்டேட் பண்ணுவாங்களா என்ன அப்படிங்கிற விஷயம் கூட தெரியல. இல்லை ஒரு வேளை கேண்டிடேட்ஸ் ஆல்ரெடி போயிட்டீங்களா அப்படிங்கிற விஷயம் கூட தெரியல. ஓகேங்களா? ஸோ சப்போஸ் யாருனா போயிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை யாருக்குன்னா மெசேஜ் வந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகேங்களா? ஏன்னா அதை பற்றின அப்டேட்ஸ் எதுவுமே நமக்கு தெரியல, எனக்கு தெரியல. ஸோ தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஒரு ஒரு விஷயமும் நீங்கள் எப்படி கமெண்ட் பண்ணுறீங்களோ அதை தான் நான் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த தேர்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் வருமா வராதா அப்படிங்கிறதுக்கு வராது அப்படின்ட்டு டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸர்ஸ் அங்கே செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் அட்டன் பண்ண கேண்டிடேட்ஸ் கேட்டாங்க. அதனால டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸர்ஸ் சொன்னாங்க. அதை தான் நான் உங்ககிட்ட அப்டேட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் சொல்கிற விஷயத்தை தான் நான் அப்டேட் பண்ணுறேனே தவிர நானா எனக்கா எந்த விஷயமும் தெரியாது. ஸோ இதுலேயும் அப்படி தான், உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஸோ that அதை மறுபடியும் அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? அண்ட் ஸ்டில் நிறைய பேருக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் அந்த கவுன்சிலிங் லெட்டர் வந்து இன்னும் நிறைய பேருக்கு வரலை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்கிறாங்க. மேபி எலெக்ஷன் இதனால வரலையா இல்லை என்ன காரணம்னு தெரியல. ஒரு சில பேர்லாம் வந்து சார் இன்னும் எங்களுக்கு வரல சார், மற்ற எல்லாருக்குமே வந்துருச்சு சார்னு சொல்கிறாங்க. ஒரு சில பேர்லாம் நான் ஃபஸ்ட் மந்த் சேலரியை வாங்க போகிறேன் சார்னு சொல்கிறாங்க. ஸோ அது டிபார்ட்மெண்ட்டை பொறுத்து இருக்குது. ஸ்டில் நிறைய பேருக்கு வரலன்னு நினைக்கிறேன். நான் கூட அந்த வீடியோ அப்டேட் பண்ணல. ஸோ அந்த வீடியோவை நான் தனியாக அப்டேட் பண்ணுறேன், அதில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்தராக இந்த வீடியோவில் நான் என்னென்ன சொன்னனோ அதுக்கு என்ன கமெண்ட் பண்ணணும்னு உங்களுக்கு தோணுதோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்தராக அதில் இன்ஃபர்மேஷன் கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா அதை மறுபடியும் அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? So thank you thank you so much.